வணக்கம் friends, Sri Pollachi Real Estate Ganesh பேசுகிறேங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற தோப்பு மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 35 சென்ட்டுங்க. இது வந்து எல்லாமே 1.5 வயசு மரம், நாட்டு மரம் தான், நெட்டை கொட்டை மரம் தான் வச்சுருக்கிறாங்க. இது எல்லாமே 1.5 வயசு ஆச்சு. தனி போருங்க, தனி சர்வீஸு. இது பார்த்திங்கன்னா ஒரு ரிங்கு தொட்டி ஒன்றுங்க, ஒரு 50,000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ரிங்கு தொட்டி ஒன்றுங்க. இது சுற்றி ஃபுல் ஃபினிஷிங் இருக்குது. இது பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே தான். இது பார்த்திங்கன்னா ஊர் அடியில் தான் இருக்குது, ஊருக்கு பக்கம் தான் இருக்குது. இது எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து தெற்க ஆழியார் போகிற ரோட்லேங்க. ஆழியார் ரோட்டு வந்து கிழக்கு ஒரு 6வது கிலோமீட்டர் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இது என்ன ரேட் சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா ஒரு மொத்தமாக டோட்டலாக வந்து 70 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது வந்து சின்ன பட்ஜெட் தான், இது மொத்தமாக கேட்குறாங்க. நம்ம அதிலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணி கொடுக்கலாமுங்க. இது பார்த்திங்கன்னா இன்னும் 2-3 வருஷத்தில் உங்களுக்கு காப்புக்கு வந்துடும். தனிச்சவரியமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. ஊரடி விட்டு இது நீங்கள் அப்படியே வாங்கி சுற்றி கம்பி வேலி இருக்கிறனால எந்த பராமரிப்பு பண்ண தேவையில்லை. அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்னால உங்களுக்கு நிறைய பார்ட்டி நல்லா வாங்குறாங்க. பாருங்கள், பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருதுங்க. நன்றி, வணக்கம்.